இந்த அப்போது முருகனுடைய அடைப்புக்குறி அதோடைய கிளம்சியான ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இம். அதாவது தான் ஓம் இம் இம் சுவாகா இப்படின்னு சொல்லலாம். முருகா வந்து சாதாரண விஷயம் கிடையாது. முறுக்கி கொண்டிருக்கும் அத்தனை தீய சக்திகளையும் ஓட ஓட விரட்டி அங்கே நம்மளுடைய வாழ்க்கையை வெற்றியை தரக்கூடிய ஒரே விஷயம் முருகனின் சிந்தனையும் முருகனுடைய இந்த மந்திரமும். அதனால தான் நம்ம அடிக்கடி சொல்லுவோம், வேல்மாறல் வந்து பார்த்திங்கன்னா மிக சக்தி. வேல்மாறலை வந்து கா வந்து காரில் போட்டு கேட்டு போகலாம், நல்லா இருக்கும். அதே மாதிரி வீட்டில் கேட்கலாம் காலையில். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். ஆன்மீக சிந்தனையோடு. ஆன்மீகம் என்பது வாழ்க்கையின் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். எத்தனையோ விஷயங்கள் நம்ம தூக்கிட்டு போயிட்டு இருப்போம். அந்த ஆன்மீகம் மட்டும்தான் வெற்றியை கொண்டு போய் சேர்க்கும். அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விஞ்ஞானம் பெருசாக இருந்தாலும் ஆன்மீகம் மிகப்பெரிய விஷயம். விஞ்ஞானம் இல்லாத மெய்ஞானம் இல்லை, மெய்ஞானம் இல்லாத விஞ்ஞானம் கிடையாது, ரெண்டும் ஒன்று தான். ஆனால் நம்ம கொண்டு போகிற இடம், கொண்டு போகிற ஸ்டைல், கொண்டு உரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உருனா நம்ம போகக்கூடிய பாதை, அதுக்கு டிவைஸ். இந்த டிவைஸை நம்ம சிறக்க வைக்கிறதுக்கு தான் ஆன்மீகத்தை பயன்படுத்துகிறோம். ஆன்மீகம் நம்மை பயன்படுத்தும். இப்படி மிக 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 சக்தி வாய்ந்த த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா கடவுள். ஸோ ஒரு முருகன் மந்திரம் பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் அடைப்பு இருக்குது, பெரிய மந்திரங்கள் இருக்குது, பீஜியம் இருக்குது, பீஜிய மந்திரம் இருக்குது. நம்மளுடைய துலா உலா அப்படின்னு சொல்லுவாங்க, தூள உலான்னு சொல்லலாம், இல்லை தூளா உலான்னு சொல்லுவாங்க அந்த காலத்து. நம்மக்கிட்டேருந்து போகக்கூடிய ஒளி ஆறா சக்தி முருகனை தொட்டால், அதாவது அவங்களோட கரெக்டாக அந்த ஒளி முருகனோடு சரணாகதியாக இருந்தால் எல்லா சக்திகளும் வந்தடையும், காரிய சக்தி உண்டாகும். இதுதான் சக்தி வாய்ந்த முருகன் மந்திரம். அதாவது ஓம் சரவண பவ அப்படிங்கிறது வந்து காமன், எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அதுக்குள்ள பீஜியம்னு ஒன்று சொல்லுவாங்கள்ல, மறைமுக இம் இம், முருகனுக்கான ஒரு விஷயம் இம் இம். அதாவது ஓம் இம் இம் சரவண பவ, ஓம் இம் இம். அந்த இம் இம்ங்கிறது வந்து இம்மையும் மறுமையும் எல்லாம் சுகமும் தாவாய் அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒவ்வொரு மெய்யெழுத்துக்கும் ஒரு சக்தி உண்டு. முருகனுடைய பீஜம் என்ன? இம் இம். ஓம்ங்கிறது வந்து அவங்க அப்பா ஓம் மகா மகாசக்தி. இம் என்பது காரிய சக்தி. இந்த அப்போது முருகனுடைய அடைப்புக்குறி அதோடைய கிளம்சியான ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இம். அதாவது தான் ஓம் இம் இம் சுவாகா இப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா ஓம் இம் இம் ஓம் சரவணபவ, ஓம் இம் இம் ஓம் சரவணபவ இப்படியும் சொல்லலாம். இம் இம் எப்படி சேர்த்தாலும் ஓகே தான். இம் இம் முருகா அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இம் இம் முருகா இப்படியும் சொல்லலாம். சக்கரங்கள் அப்படி உருண்டு முத்து போல் இருக்கும். அந்த vel இருக்குது பார்த்தீங்களா, வேலவா, அது உங்களை ஆள வரும் மிகப்பெரிய ஒரு சக்தி. முருகன் நம்ம ஆளுச்சுன்னா நமக்கு என்ன ஆகும்னா நம்ம எதை வேணாலும் ஆளலாம். நம்மளுடைய காரிய சக்தி, காரிய பக்தி, இந்த ஆன்மீகம் சொன்னோம் இல்லையா, ஆன்மீகம் சார்ந்த விஞ்ஞானம், விஞ்ஞானம் சார்ந்த ஆன்மீகம், இதுதான். என்னதான் ஃபுல்லி ஆட்டோமைஸ் இருந்தாலும் இந்த ஒத்த விரல் கண்டிப்பாக போய் ஒரு பட்டனை போடணும்.
இந்த ரிமோட் வச்சிருந்தாலும் அந்த ஒரு ரிமோட்டை தட்டணும், அது இல்லைன்னா இயங்காது. இயக்கம் இயங்கிக் கொண்டே இருக்கும், சில விஷயங்கள் தூங்கி கொண்டு இருக்கும். அதை தட்டி எழுப்புற ஒரே ஒரு ஆயுதம் முருகனுடைய vel. ஓட ஓடு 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 எந்திரிச்சு போ, வெற்றியை நோக்கி தான் வெற்றிவேல் முருகா. அந்த முருகா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்குபஞ்சர் ஊசி மாதிரி எங்கெங்கே அடைப்பு இருக்கோ அங்கே தட்டி ஓடு, இங்கே குத்தி அதை ரத்தத்தை பாய வைக்கிறதுக்கும் மீன்ஸ் ஹெல்த் வைஸ் முருகா வந்து சாதாரண விஷயம் கிடையாது. முறுக்கி கொண்டிருக்கும் அத்தனை தீய சக்திகளையும் ஓட ஓட விரட்டி அங்கே நம்மளுடைய வாழ்க்கையை வெற்றியை தரக்கூடிய ஒரே விஷயம் முருகனின் சிந்தனையும் முருகனுடைய இந்த மந்திரமும். அதனால தான் ஓம் சரவணபவங்கிறது முழு மூச்சு. நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஓங்காரத்தின் அடிப்படையில் நம்மளுடைய நம்மளுடைய எல்லாமே, அதாவது நம்ம தலை வந்து இப்படி இப்படி இருக்குது அப்படின்னா நம்மளோட தண்டுவடம் வந்து அந்த ஸ்டிக்கு ஸ்டெம், அதான் அழகாக சொல்லியிருக்குவார் நம்மளுடைய சித்தர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, வாமன் சுவாமிகள் சொல்லியிருக்கிற விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து சஸ்திரபந்தம்லாம் வந்து கனவுல நினச்சி பார்க்க முடியாத மந்திரம் சஸ்திரபந்தம்லாம். பந்தம் அப்படிங்கிறது வந்து முருகனுக்கும் அவங்களுக்கும் உள்ள ஒரு பந்தம், அது அது கண்டிப்பாக இருக்கும். பந்தம் என்பது நம்ம வாழ்க்கையில் தொத்தி கொண்டு வந்திருக்கோம் பார்த்தீங்களா, அது எல்லா கர்மாவையும் தூக்கி விட்டுட்டு அது வேலால் குத்தி எறியப்பட்டு ஒன்லி சக்தி, ஒன்லி நம்முடைய மத்தியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பக்தியை கரெக்டாக ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய ஒரு ஆயுதம் முருகன், அவங்களுடைய vel. அதனால தான் நம்ம அடிக்கடி சொல்லுவோம், வேல்மாறல் வந்து பார்த்திங்கன்னா மிக சக்தி. வேல்மாறலை வந்து கா வந்து காரில் போட்டு கேட்டு போகலாம், நல்லா இருக்கும். அதே மாதிரி வீட்டில் கேட்கலாம். காலையில் vel நெத்தியில் அப்படி வச்சுட்டு நம்மளுடைய vel இருக்குது பார்த்தீங்களா, வேலை நெத்தியில் வச்சு வேல்மாறல் கேட்டு பாருங்கள், நம்மளோட லகடம் சிறக்கும். எனக்கு வேலே இல்லைன்னா உங்கள் கையே vel, கையில் அப்படி வச்சுட்டு நல்லா நெத்தியில் வச்சுக்கிட்டு வேல்மாறல் கேளுங்க, வேல்மாறல் படிங்க, மிகப்பெரிய சக்தி. அதனால் முருகனை பற்றென்று பற்றி கொண்டால் எல்லா வளர்ச்சிகளும் எல்லா வகையான சக்திகளும் வந்து கிடைத்து கொண்டே இருக்கும். அதான் மகா மகா சக்தி, மகா யுக சக்தி, மகா யுக யுக சக்தி அப்படின்னு சொல்கிறது. காரணம் என்ன, நம்மளை சுற்றுப்புறமும் சுற்றி இருக்கக்கூடிய எல்லா புறமும் அகம்புறமாக வெற்றிப்புறமாக இருக்கக்கூடிய ஒரே விஷயம் நம்மளுடைய முருகன். அதனால தான் ஓம் இந்த டபுள் இம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இம் இம் அங்கிறது அடைப்பு, அதான் சக்தி வாய்ந்த மந்திரம். ஓம் இம் இம் ஓம் சரவணபவ இல்லையா, ஓம் இம் இம் முருகா. முருகாவே ஒரு மந்திரம் தான். ஏன்னா மந்தியை திறக்கும் அவர் மிகப்பெரிய ஒரு சக்தி. மந்திரமாக நம்மக்கிட்ட ரணமாக இருக்கக்கூடிய விஷயங்களை ஆவணமாக சக்தியூட்டி அதை வெற்றிகரமாக மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் வேலாயுதம். இந்த வேலாயுதம் வந்து அதை கைப்பற்றி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகனை பட்டண்டு போயிட்டு நம்மளுடைய இந்த லகடம் உயிர் நாடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இது ஒரு ஒளி ரூபமாக அந்த வேலுக்கு கனெக்ஷன் இருக்கும். வேல்லேருந்து நம்மளுடைய பிரதிக்கு உள்ள வரும். அப்போது மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு இருந்துச்சுனாலே இந்த இம் இம் சொல்லி பாருங்கள், உங்களுக்கு மிகப்பெரிய சக்தி வந்தே தீரும். முருகனை மிக ஈஸியாக ரீச் பண்ணக்கூடிய ஒரு மகா ரகசிய கோட் வேர்ட் இம் இம். ஸோ ஓம் இம் இம் சரவணபவ, இல்லைன்னா ஓம் இம் இம் ஓம் இன்னொன்று ஓம் சரவணபவ சொல்லலாம், ஓம் இம் இம் முருகா சொல்லலாம், இல்லை வெறும் இம் இம் மட்டுமே சொல்லலாம். இம்மையும் மறுமையும் நாம் வாழ்ந்த காலம் வாழும் காலம் எல்லாமே சிறப்பாக அமைய இந்த மந்திரம் சிறப்பாக இருக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.